கூட்டணியில் இணைவதுதான் நல்ல வாய்ப்புன்னு அவர் சொல்லியிருக்காரு.
நான் ஒரு கருத்தை சொல்றேன். இன்றைக்கு திரு டிடிவி தினகரன் அவர்கள், என்னுடைய அருமை அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜனநாயக கூட்டணியில் வெற்றி பெற வேண்டும், அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதைத்தான் நான் திரும்ப சொல்கிறேன். இன்றைக்கு எதிரும் புதிருமாக இருந்த டிடிவி தினகரன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்திருக்கிறார்கள் ஜனநாயக கூட்டணியில். அவர்கள் நினைத்தால், யார் நினைத்தால், திரு டிடிவி தினகரன் அவர்கள் நினைத்தால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில் யார் கையில் இருக்கு? அவர் கையில் இருக்குது. நாங்கள் இணைய வேண்டும் சொல்லியிருக்கோம். அதுலேருந்து மாறுபட மாட்டார். யார் இணைய வேண்டும் என்ற கோரிக்கையை திரு டிடி தினகரன் மாறுபட மாட்டார். அவரும் அந்த கருத்தை அங்கே வலியுறுத்த வேண்டும். நானே இணையும் தானே சொல்றேன், அவரை இணையும் சொன்னால் இணைஞ்சிடலாம்ல. அந்த வேலையை செய்தால் ஆட்டோமேட்டிக்காக அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களை மாபெரும் வெற்றி அடையும்.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து இது வரைக்கும் யார் சார் உங்கள்கிட்ட வந்து சேர்றதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க, இல்லை அழைப்பு கொடுத்துருக்காங்க?
அதெல்லாம் ரகசியம், பரம ரகசியம்.
சார், நீங்க எந்த முடிவும் சார் இது வரைக்கும் எந்த முடிவும் எடுக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு உங்களோட இருக்க ஆதரவாளர்கள்லாம் நிறைய வந்து திமுகவுக்கு எல்லாமே போயிருக்காங்க சார்.
யாரு?
வைத்தியலிங்கம் போன்றவர்கள்லாம் போயிருக்காங்க இல்லையா?
இந்த இரண்டாவது தர்ம யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதே திரு மனோஜ்குமார் பாண்டியன் அவர்களும், மனோஜ் பாண்டியன் அவர்களும் திரு வைத்தியலிங்கம் அவர்களால் தான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்கள் இந்த கூட்டணி இந்த எலெக்ஷன்ல வந்து தவெகவுடனோ அல்ல திமுகவோட இணைய போறீங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு
அதை தான் நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். தேசியங்களும் வதந்திகளும் செய்தித்துறையிலிருந்தும் தொலைக்காட்சி துறையிலிருந்து பரப்பிக் கொண்டிருக்கின்றீர்கள். அதை நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். பணிவான வேண்டுகோள், பார்த்துக்குங்க. நீங்களாம் எங்களை பார்த்தா உங்களுக்கு பாவமா தெரியலையா?
இப்ப
இந்த மாதிரி பொய் செய்திகளை வெளியிட்டுட்டே கொண்டே இருக்கீங்களே.
அதிமுகவோட
இப்ப அண்ணன் எந்திரிச்சு ஏதோ கொஞ்சம் சத்தம் போட்டு பேசினார், பொறுமையா இருங்கப்பா, பொறுமையா இருங்கப்பா. அதை வந்து இங்க குழப்பம் ஏற்பண்ணு ஒரு பத்திரிக்கை ஒரு தொலைக்காட்சியை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எந்த விதத்துல நியாயம் இருக்கு சொல்லுங்க பாப்பா.
அதிமுகவோட சட்ட விதிகளை
கூட்டத்தை அமர்த்துறாரு, கூட்டத்தை அமர்த்திட்டு இருக்காரு. யாரும் இங்க சண்டை உள்ள எல்லாம் சமாதானமா ஒருங்கிணைந்து அண்ணன் தம்பியா தான் நாங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருக்கோம்.
இன்றைக்கு நடந்த கூட்டத்தில்
நான் கூட சொன்னேன், மனதின் குரலாக நீங்க எழுதி கொடுங்கன்னு. நாங்கள் எழுதி கொடுக்க மாட்டோம், உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒழிப்போம் என்று ஒருமித்த குரலாக ஒழித்துக் கொண்டிருக்கார். இது எங்க குழப்பம் வந்துச்சு? எதுக்கு அந்த தொலைக்காட்சி அதுக்குள்ளே முந்திக்கிட்டு போய் சொல்லி செய்தி போடுறீங்க? குழப்பம் விளைவிக்க வேண்டும் என்றே சில செய்திகளில் அது வந்திருக்கிறது, அது தவிர்க்கப்பட வேண்டும். ஆனா மக்கள் தெளிவா இருக்காங்க. நீங்க என்ன குழப்பனாலும் மக்கள் தெளிவா இருக்காங்க.
தேர்தலில் போட்டியிடுறது குறித்து இன்னும் முடிவெடுக்கலன்னு சொல்லியிருக்கிறீங்க.
அதிமுகவோட அந்த சட்ட விதிகள்
தேர்தலில் போட்டியிடுவது குறித்து இன்னும் முடிவெடுக்கலன்னு சொல்லியிருக்கிறீங்க.
இல்ல, தேர்தலில் போட்டியிடுவதற்காக இந்த இயக்கம் தொடங்கவில்லை. நீங்க தான் புரிஞ்சுக்கிறணும். கழகத்தினுடைய சட்ட விதியை மீட்டெடுப்பதற்காக சட்ட போராட்டம் நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அப்ப இந்த தேர்தலை வந்து புறக்கணிக்கிறீங்கன்னு
ஐயா சாமி, நீங்களா இப்பதான் சொன்னேன், நீங்களா ஒரு கருத்தை திணிக்காதீங்க, தமிழக மக்களிடத்தையும் தொண்டர் திணிக்காதீங்க சொல்றேன்.
ஏன் அது நீங்களா யூகத்துல பேசாதீங்க.
ஏன் முன்னாலே உட்காந்து நீங்க திணிக்கிறீங்க? இது எப்படி சொல்லுங்க, ஞாபகம் இருக்கு சொல்லுங்க பாப்போம். எந்திரிச்சு வந்து பேசுங்க நல்லா.
சார், முன்னாடி வந்து டிடிவி என்ன செஞ்சாருன்னா அண்ணா திமுகவோட ஸ்லீப்பர் செல் இருக்குன்னு சொன்னாரு.
மைக் வேணுமா?
ஆனா இப்ப அவர்கிட்ட கேட்கும் போது ஸ்லீப்பர் செல் எல்லாம் லைவ் செல் ஆயிடுச்சு, நாங்க அண்ணன் தம்பிய சண்டை போட்டாலும் திமுகவை எதிர்க்கிறதுக்கு ஒண்ணு சேர்றோம் அப்படின்னு இருக்காரு.
அதைத்தான் அது ஒன்னு சேரன் சொல்லியிருக்காருல்ல, நான் ரெடி, நான் ரெடி. திரு டிடி அவர்களும் அவருடைய அருமை அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ரெடியா கேட்டு சொல்லுங்க.